விஷ்ணு சகஸ்ரநாமத்தில் வரும் சில வார்த்தைகள் முடிந்த போதெல்லாம் கூறுங்கள், நன்மை அடையுங்கள். சகல காரிய சித்தி அளிக்கும் நாமங்கள் விஷ்ணு சகஸ்ரநாம சூத்திரம். படிப்பில் வல்லவனாக வேதோ வேத விதவ்யங்கோ வேதாங்கோ வேதவித் கவி. வயிற்று வலி நீங்க பிராஜிஷ்ணுர் போஜனம் போக்தா சஜஸ்துர் ஜெகதாதிஜ. உற்சாகமிற்பது அதீந்திரியோ மகாமாயோ மகாத்சாஹோ மகாபல. சூக்ஷ்ம புத்தி உட்பட மகாபுத்திர் மகாவீரியோ மகாசக்திர் மகாதிதி. கண் பார்வை தெளிவு பெற சகசிரமூர்த்தா விஸ்வாத்மா சகசிராட்ச சகசிரபாது. பெருமதிப்பு ஏற்பட சத்கர்த்தா சத்கிருத சாது ஜக்னு நாராயணோ நர. எண்ணிய காரியம் நிறைவேற சித்தார்த்த சித்த சங்கல்ப சித்தித சித்தி சாதன. கல்யாணம் நடக்க காமஹா காமகிருக்காந்த காம காம பிரத பிரபு. உயர்ந்த பதவி ஏற்பட விவசாயோ விவஸ்தானக சம்ஸ்தான ஸ்தானதோ துருவ. மரணம் பயம் நீங்க வைகுண்ட புருஷ பிராண பிராணத பிரணவ பிருது. அழியா செல்வம் ஏற்பட அர்த்தோ நர்த்தோ மகாகோஷோ மகாபோகோ மகாதனக. நல்ல புத்தி ஏற்பட சர்வதர்சி விமுக்தாத்மா சர்வஞோ ஞானமுத்தமம். சுகமுண்டாக ஆனந்தோ நந்தனோ நந்த சத்ய தர்ம திரிவிக்ரமக. சேமமுண்டாக அனிவர்த்தி நிவிருத்தாத்மா சம்சேதா சேமகிருத் சிவ. துன்பங்கள் துளைய பூஷயோ பூஷணோ பூதிர் சோக சோகநாசன. வியாதிகள் நீங்க பூரண பூரயிதா புண்ணிய புண்ணியகீர்த்தி ரிணாமய. மோட்சமடைய சத்கதி சத்கிருதி சப்தா சத்பூதி சத்பராயண. சத்ருவைய ஜெயிக்க சுலப சுகிருத சித்த சத்ருஜ சத்ருதாவன. ஆபத்து விலக அமூர்த்தி ரணகோச்சிந்தியோ பயகிருத் பயநாசன. மங்களம் பெருக ஸ்வஸ்தித ஸ்வஸ்திகிர ஸ்வஸ்தி ஸ்வஸ்தி பக் ஸ்வஸ்தி தட்சிணக. துர்ஸ்வப்னம் நீங்க உத்தாரணோ துஷ்கிருதிகா புண்ணியோ துஸ்வப்ன நாசன. பாவங்கள் நீங்க தேவகி நந்தன சிரேஷ்டா சுதீஷ பாபநாசன.